ஆபீஸ் ரூமுக்கு வெளியே இருக்கும் கார்த்திக்கிடம் வந்த நிக்கிதா ஹரிஷ் அவனை பார்க்க விருப்பமில்லை என்பதை தெரிவிக்கிறாள். அதற்கு கார்த்திக், என்ன என்ன பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டானா என்று பொங்கி வந்த கோபத்தை கட்டுப்படுத்தியவனாய் அங்கிருந்து வெளியேறுகிறான். இதனை சிசிடிவி மூலம் பார்த்த ஹரிஷ், ம் நீ பார்க்க வேண்டியது இன்னும் எவ்வளவோ இருக்கு, என்னோட சந்தனாவை அவமானப்படுத்துற என்று நினைத்தவாறு அவனை சீண்டியதில் திருப்தியாக புன்னகைக்கிறான். இந்த விஷயம் ஏஜே குடும்பத்தில் எதிரொலிக்க அனுராதா பாட்டி ஏஜே குடும்பத்தினர் அனைவருக்கும் ஒரு அவசர மீட்டிங்கிற்கு அழைப்பு விடுக்கிறார். தியானா மீடியாவுக்கு நம்ம கார்த்திக் ஒரு டீல் பேச போயிருந்தான், ஆனா அது சக்சஸ் ஆகல, இது உங்கள சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும் என்று அனுராதா பாட்டி வருத்தத்துடன் கூற, அந்த புது சிஇஓவுக்கு தான் பெரிய இவன் நினைப்பு, என்ன முட்டாள்னு சொன்னதோட வெளியே துரத்த சொன்னானா, அதுவும் என்ன அந்த பக்கமே பார்க்க கூடாதுன்னு சொன்னானா என்ற கார்த்திக்கின் முகம் கோபத்தில் சிவக்கிறது. கார்த்திக்கால் அங்கே எதிர்த்து பேச முடியாமல் இங்கே வந்து கோபத்தை காட்டிக் கொண்டிருக்க அங்கு என்ன நடந்திருக்கும் என்பதை அங்கிருந்த சில புத்திசாலிகள் யூகித்துக் கொள்கிறார்கள். பாட்டி கார்த்திக்கிற்கு ஆறுதல் சொன்னாரே தவிர கம்பெனியை பற்றி அவன் ஒரு வார்த்தை கூட தவறாக பேசவில்லை. எல்லாமே அந்த கம்பெனியின் பவருக்கு கொடுக்கும் மரியாதை தான் என்பது அவர்களுக்கு புரிந்தது. மேலும் தியானா மீடியா புது சிஇஓ பிலோ தேர்ட்டியில் இருக்கிற ஒரு யங்ஸ்டர், சின்ன வயசு இல்லையா, சோ அவர் ஒரு செல்ஃப் ப்ரைட் பர்சனா இருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் நம்ம அனுப்புற ஆள் அவருக்கு ஓகேவான்னு தெரிஞ்சா கூட சேர்ந்து பிசினஸ் செய்யறதுல பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காரு. சோ இந்த டீலை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுட்டு வர யார் கரெக்டா இருப்பாங்கன்னு சொல்லுங்க என்று கூட்டத்தை பார்த்து கேட்கிறார் அனுராதா. அதற்கு அனைவரும் அமைதியாக இருக்க கார்த்திக் எழுந்து, இந்த டீலை பேசி முடிக்க சந்தனா கரெக்டா இருப்பான்னு தோணுது என்று சொல்ல சந்தனா அதிர்ச்சி அடைந்து அவனை பார்த்து முறைக்கிறாள். அவள் தவிப்பதைக் கண்டு கார்த்திக் உள்ளுக்குள் சிரித்துக் கொள்கிறான். சந்தனா தயங்க கார்த்திக், உன்னோட கம்பெனில நாற்பது கோடி பினான்சியல் ப்ராப்ளம் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். இதை மட்டும் நீ ஓகே பண்ணிட்டு வந்தா கண்டிப்பா பாட்டி உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, உன் கம்பெனியை திவாலாக விட மாட்டாங்க என்று வன்மத்துடன் கூறுகிறான். கார்த்திக் சொன்னது சந்தனாவிற்கு சரியென புரிந்தாலும் வேறு வழியின்றி தவிப்புடன் அமர்ந்திருக்கிறாள். அனுராதா பாட்டி, சந்தனா நீ நாளைக்கு போய் அந்த டீலை பேசி முடிக்க ட்ரை பண்ணு, நம்ம குடும்பத்துக்காக கண்டிப்பா நீ இதை செய்யணும் என்று கட்டளையிடுவது போல கூறி மீட்டிங் is over என்று சொல்லிவிட்டு கிளம்புகிறார். சந்தனாவுக்கு மீட்டிங்கை பற்றி நினைக்க நினைக்க குழப்பமாகவும் எரிச்சலாகவும் இருக்கிறது. சந்தனாவின் நிலையை பற்றி அங்கிருந்த யாருக்கும் கவலையும் இல்லை. அடுத்து என்ன செய்வதென்று புரியாமல் குழம்பி போயிருந்ததா இதை பற்றி பேச தர்ஷினியை வீட்டுக்கு அழைத்திருந்தாள். கொஞ்சம் ரிலாக்ஸாக பேசிக் கொண்டிருந்த சந்தனாவிடம் தர்ஷினி, ஹரிஷ் எங்க என்று கேட்க வெளியே போயிருப்பதாக சொல்கிறாள். தர்ஷினி, உண்மையிலேயே உன்னை பாராட்டுறேன் சந்தனா, இந்த ரெண்டு வருஷத்துல உனக்கு டிவோர்ஸ் வாங்கணும்னு ஐடியாவே வரலையா என்று கேட்கிறாள். சந்தனா அமைதியாக இருக்க, பின்ன ரெண்டு வருஷமா குழந்தை இல்ல, இப்போ உன் கம்பெனிக்கு வேற நிறைய பணம் தேவைப்படுது, ஒரு ரிச்சான பவர்ஃபுல்லான ஹஸ்பண்ட் கிடைச்சா உனக்கு இந்த பிரச்சனை எல்லாம் இருக்காதுல்ல என்று தர்ஷினி அழுத்தி கூற அப்பொழுது கலகலப்புடன் விசிலடித்துக் கொண்டே ஹரிஷ் உள்ளே நுழைகிறான். அலுவலகத்தில் சிங்கம் போல் சீறியவன் இங்கு ஒரு விளையாட்டு பையன் போல் மாறியிருந்தான். இந்த இரட்டை வேடம் அவனுக்கு கைவந்த கலையாகியது. சந்தனாவிடம் சென்ற ஹரிஷ், டார்லிங், உன்னோட கம்பெனிக்கு இன்னும் நாற்பது கோடி தேவைப்படுதுல்ல என்று கேட்க அவன் பேச்சை கேட்காதவள் போல் நடந்து கொள்கிறாள். உன் காமெடிக்கு அளவே இல்லையா ஹரிஷ் என்று தர்ஷினி நக்கலடிக்க அவளை முறைக்கிறாள் சந்தனா. தர்ஷினியை பார்த்த ஹரிஷ், இந்த நிலைமையை சமாளிக்க நான் சந்தனாவுக்கு நாற்பது கோடி கொடுத்தா நீ என்ன பண்ணுவ என்று கேட்க மேலும் சிரிக்கிறாள் தர்ஷினி. தர்ஷினியை அலட்சியமாக பார்த்து கொண்டே தன் பாக்கெட்டிலிருந்து டெபிட் கார்டு ஒன்றை எடுத்து சந்தனாவிடம் கொடுக்கிறான். இந்தா இதுல நாற்பது கோடி இருக்கு, எடுத்துக்க என்று கூற சந்தனா ஆச்சரியமுடன் பார்க்கிறாள். தர்ஷினி நம்பாமல் சிரித்துக் கொண்டே இருக்கிறாள். சந்தனாவிற்கு ஒரு புறம் சந்தேகமாக இருந்தாலும் ஹரிஷை நம்பவே விரும்பினாள். அவளுக்கு சந்தேகம் என்றால் ஆன்லைனில் பேலன்ஸை செக் பண்ணிக்கொள்ள சொல்கிறாள். அவனை மாட்ட வைக்கும் சந்தர்ப்பத்துக்காக காத்திருந்தவள் போல் தர்ஷினி, சந்தனா நீ இதுக்காகவே உடனே ட்ரை பண்ணி பார்க்கணும் என்று ஆர்வத்துடன் அமர்ந்திருக்கிறாள். சந்தனா எழுந்து சென்று தன் கம்ப்யூட்டரில் லாகின் செய்து பார்க்க நாற்பது கோடி சம்திங் என்று பேலன்ஸ் காட்டுகிறது. திகைத்து போகிறாள் சந்தனா. அவள் திகைத்ததைக் கண்ட தர்ஷினியும் சென்று பார்த்து அதிர்ந்து நிற்கிறாள். அப்போது உள்ளே நுழைந்த திலகா இவர்கள் அதிர்ச்சியுடன் நிற்பதை பார்த்து காரணத்தை அறிய அருகே சென்று கம்ப்யூட்டர் ஸ்கிரீனை பார்க்கிறாள். அதிலிருந்த பேலன்ஸ் தொகையை பார்த்தவள் நம்ப முடியாமல், உனக்கு ஏது இவ்வளோ பணம் என்று சந்தனாவிடம் கேட்கிறாள். அவள் ஹரிஷை கை காட்ட அவனிடமும் அதே கேள்வியை கேட்கிறாள் திலகா. அமைதியாக சிரித்து, இப்போதைக்கு அதை பத்தி சொல்ல முடியாது, சோ யாரும் கேட்காதீங்க. ஆனா ஒன்னு கேரண்டி, சந்தனா இந்த பணத்தை யூஸ் பண்றதுல ஒரு பிரச்சனையும் வராது என்கிறான் ஹரிஷ். பெண் தர்ஷினியின் சுருங்கிய முகத்தை பார்த்து, என்ன ஏதோ பேரஞ்ச மாதிரி இருக்க, இந்த முகத்தோட உன்னை ஒரு போட்டோ எடுத்துக்கவா என்று நக்கலாக கேட்டான் ஹரிஷ். ஹரிஷை தவிர அனைவரும் அங்கு நடப்பதை நம்ப முடியாமல் அதிர்ச்சியிலேயே இருக்கின்றனர். நாற்பது கோடி மட்டுமல்ல, இன்னும் எவ்வளவு கேட்டாலும் கொடுக்கிற அளவுக்கு ரொம்ப பெரிய பணக்காரன் ஹரிஷ் என்பதும் தியானா மீடியா ஓனரும் அவன்தான் என்று சந்தனாவுக்கு தெரிய போகிறதா இல்லையா? தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம்எல் கிங் தமிழ் கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.